Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்னோட பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு உணவு பாதுகாப்பு துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி முடிச்சிருந்திருக்கலாம், இல்லைன்னா எம்டெக் முடிச்சிருந்திருக்கலாம். அதோட ரிலேட்டட்ல ஃபுட் டெக்னாலஜி, அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் வந்து நீங்க எடுத்து படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமது தமிழ்நாட்டில இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான தேதி வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தான் நண்பர்களே இருக்குது. சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மத்த டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்ம இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த notification National Institute of Food டெக்னாலஜில தான் நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி நாலு வந்து இன்றைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள நீங்க அப்ளை பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பா அப்ளை பண்ணிக்கோங்க. இரண்டு வகையான போஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒண்ணு வந்து junior sorry senior research fellow and வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா படிச்சிருக்கணும்னு பாத்தீங்கன்னா எம்டெக் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஃபுட் ரிலேட்டட்ல வந்து எடுத்து படிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட்ல எடுத்து படிச்சிருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள். இதுக்கான மாத சம்பளம் முப்பத்தோராயிரம் ரூபாய் பிளஸ் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே தான் M S C, M Tech, P H D, food technology related எடுத்தாலும் சரி, அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் எடுத்து படிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா எம்எஸ்சி எடுத்து நீங்க படிச்சிருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள். மாத சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிளஸ் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சோ அதுக்கு அடுத்த போஸ்டிங் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து இன்ஜினியரிங்ல வந்து அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் ரிலேட்டட்ல வந்து எடுத்து படிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் பிளஸ் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சோ இந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுல இருந்து அப் டு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க யாரு வேணா விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. But S C, S T, person disability, அதே மாதிரி உமன்ஸ் கேண்டிடேட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கான லிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் லிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்க அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதுல வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு ரிட்டன் எக்ஸாம்பிள் வந்து வைப்பாங்க. ஸோ அதுல முடிச்சதுக்கு அப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அந்த இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அவ்வளோ இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க Facebook, Instagram வந்து கண்டக்ட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.